தமிழில் முழுமையாக கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். பிற்காலத்தில் தோன்றிய பல தமிழ் இலக்கண நூல்களுக்கு முதல் நூலாக கருதப்படுவது தொல்காப்பியம். அதில் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அவற்றோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனமே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிபடித்தினரே என்று ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள உயிர்களை வகைப்படுத்துகிறது. அதில் ஐந்தாவது அறிவாக ஐந்தறிவு உயிரினங்களாக பறவையும் விலங்கும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆக பறவை விலங்குகளிடமிருந்தும் மனிதன் தக்க பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்பது குறித்து வள்ளுவன் வழி இந்த காணொலியில் சிந்திப்போம். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தனுக்கு வேண்டும் பொழுது. பகற்பொழுதில் தன்னை விட வலிமையான கோட்டானை காக்கை வென்றுவிடும். அதுபோல வலிமையான அரசனையும் வலிமை குறைந்த அந்த அரசன் தக்க காலமறிந்து அல்லது ஏற்ற காலமறிந்து செயல்பட்டால் வீழ்த்த முடியும் என்பதை கொக்கு காகம், ஆந்தை காகம் வழி திருவள்ளுவர் விளக்கியுள்ளார். அடுத்த திருக்குறளில் ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பெருந்தகைத்து. பொருதகர் என்று சொன்னால் ஆட்டுக்கடா என்று பொருள். அதாவது ஊக்கம் உடையவன் அடக்கமாகவும் அமைதியாகவும் ஒடுங்கி இருப்பது ஆட்டுக்கடா தன்னுடைய பகையை தாக்குவதற்கு பின்வாங்கும் தன்மையை போன்றது என்று குறிப்பிடுகிறார். ஆக ஒரு மாற்றரசன் போர்க்களத்திலே பின்வாங்குகிறான், அமைதியாக இருக்கிறான் என்றெண்ணி அவன் மீது உடனடியாக நாம் தாக்குதல் நடத்தக்கூடாது. அவன் ஏன் அமைதியாக இருக்கிறான், அவன் ஏன் பின்வாங்குகின்றான் என்று ஆராய்ந்து பின்பு செயல்பட வேண்டும் என்று இந்த திருக்குறள் வழி ஆட்டுக்கடாவை வைத்து திருவள்ளுவர் விளக்குகிறார். அடுத்து கொக்கு. கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. அதாவது வாய்ப்பற்ற காலத்தில் கொக்கை போல அமைதியாக இருக்க வேண்டும், உரிய வாய்ப்பு கிடைத்ததும் விரைந்து செயலை செய்து முடிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது இந்த திருக்குறளை வாசிக்கும் பொழுது மூதுரையில் ஔவையார் எழுதிய பாடல்தான் ஞாபகம் வருகிறது. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கருத வேண்டாம், மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளமும் காத்திருக்குமாம் கொக்கு என்ற அந்த மூதுரை பாடல் ஞாபகம் வருகிறது. அதாவது பல மீன்கள், சிறிய மீன்கள் காத்திருக்கக்கூடிய கொக்கை கடந்து செல்லும். அமைதியாக இருக்கிறது என்று எண்ணி அதை நாம் தவறாக எண்ணிவிடக்கூடாது.